அவைகள் உள்ளவர்களை ஏற்றி அந்த வீடியோக்கெல்லாம் பாருங்க. நீங்க அரசியல்வாதிகளை பற்றி கடவுள் என்ன சொல்கிறார் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் அரசியல்வாதிகளை பற்றி என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் என்னிடம் கூறிய தீர்க்க தரிசனங்களை இப்போது உலக ஜனங்கள் தெரிந்து கொள்ள கூறுகிறேன், கேளுங்கள். பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி இன்று என்னிடம் என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் கூறிய தீர்க்க தரிசனத்தை இப்போ நீங்கள் கேளுங்கள்.
ரிபோரமே ரிபோரமே ரிபோரமே. அரசியல்வாதிகளுக்கு விரோதமாகவே நான் என் கரத்தை நீட்டி இருக்கிறேன். அவரவர்களின் நினைவுகள் நிறைவேறாது. என் சித்தம், என் திட்டம் நான் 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 நானே நிறைவேற்றுவேன். உன்.